எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா ஐயா? கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. தெய்வ பயத்தோட வாழுங்க, நீங்க பாக்கியசாலியா இருப்பீங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, தெய்வ பயம்தான் முக்கியம். நம்மள கடவுள் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி நீதி நேர்மையோட வாழ்றதுதான் தெய்வ பயம். எல்லா கிறிஸ்தவங்களும் பரலோகம் போக மாட்டாங்க. தெய்வத்துக்கு பயந்தவங்க தான் பரலோகம் போவாங்க. இந்த சபையில உள்ளவங்க தான் போவாங்க, அந்த சபையில உள்ளவங்க தான் போவாங்கன்னு அப்படியெல்லாம் கிடையாது ஐயா. நீங்க கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களா இருந்தாலும் சரி, கடவுளோட வழியில வாழணும், அதான் முக்கியம். கடவுளோட வழி எது தெரியுமாங்க? அதான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் சொன்னாரு, நானே வழி அப்படின்னு. கிறிஸ்தவங்க மேல மட்டும் அன்பா இருக்க மாட்டாங்க. அவர் வழியில யார் வாழ்றாங்களோ அவர்கிட்ட தான் அன்பா இருப்பாரு. நீங்க யாரா இருந்தாலும் சரி, அவரோட வழிதான் முக்கியம். இயேசு உங்களை நேசிக்கிறார் ஐயா. எவ்வளவு அதிகமா நேசிக்கிறார் தெரியுமா ஐயா? இவ்வளவு அதிகமா நேசிக்கிறாரு. இயேசுவை நீங்க வெறுத்தாலும் சரி, பகைச்சாலும் சரி, அவரு உங்களை நேசிக்கிறார். நீங்க யாருங்கிறது முக்கியம் இல்ல, அவரை நேசிக்கணும், அதுதான் முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் எவனா இருந்தாலும் சரி, அவன் பாக்கியவான்னு சொல்றாரு. எந்த சனமா இருந்தாலும் சரி, அவருக்கு பயந்து வாழ்றவங்க தான் அவருக்கு பிடிச்ச மனுஷராம். வாழ்க்கையில ஏசப்பா கைய பிடிச்சு நடையா, நீ நல்லா இருப்பையா.